குற்றம் கண்டுபிடிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் எதையாவது ஒன்றை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க இது சரியில்லை அது சரியில்லை இப்போ குடும்பங்கள்லாம் அந்த குற்றம் அப்படிங்கிறது என்னென்னா ஒரு பிசாசுக்குரிய குணம் அவங்கள என்ன செய்வாங்க எப்போ பார்த்தாலும் ஒரு குற்றம் கண்டுபிடித்து கொண்டே இருப்பாங்க எதை செய்தாலும் இது சரியில்லை அப்படின்னு சொல்லி இது என்னென்னா சில வீட்டில் வந்த கணவன்கள்லாம் பார்த்தீங்கன்னா மனைவி எப் எப்படி குழம்பு வச்சு எப்படி சாப்பிடு சாப்பாடு வச்சு எப்படி ட்ரெஸ் பண்ணி ட்ரெஸ்ஸு துவைச்சு செஞ்சு கொடுத்தாலும் அவங்க என்ன செய்ய மாட்டாங்க அவங்களுக்கு ஒரு நன்றி உணர்வே இருக்காது அதில் ஒரு குற்றம் கண்டுபிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க அன்பான தெய்வ பிள்ளைகளே இந்த வசனத்தில் நம்ம பார்க்கும்போது பாரம்பரியத்தை வைத்து குற்றம் கண்டுபிடிக்கிறாங்க அப்போ ஏசப்பா என்ன சொல்கிறாங்க நீங்கள் வந்து என்னது அவங்கள்லாம் இந்த மாதிரி எல்லாம் கடைபிடிக்கிறாங்க கை கழுவுறாங்க சரி தான் ஸ்நானம் பண்ணுறாங்க சரி தான் குளிக்காமல் போக மாட்டாங்க குளிக்காமல் கோயிலுக்கு போக மாட்டாங்க நல்ல நீட்டாக தான் இருக்காங்க ஆனால் அவங்க வந்து உடல் ரீதியாக எல்லாமே செய் எல்லாமே என்ன செய்கிறாங்க கைகளை கூப்பி நமஸ்காரம் பண்ணி எல்லாமே பண்ணுறாங்க ஆனால் ஒன்று அவங்களோட இருதயம் எங்கே இருக்குன்னா ரொம்ப வெகு தூரத்தில் இருக்குது அப்படின்னு இப்போ நம்மளே நிறையா பேர் அப்படி தான் பார்த்தீங்கன்னா பாட்டு பாடுவாங்க நல்லா பாடிக்கிட்டே இருப்பாங்க ஆனால் இரு எங்கேயோ இருக்கும் ஆண்டவர் வந்து அதை விரும்பலை அவர் என்ன செய்கிறார் நறுங்குண்டது நொறுங்குண்டதுமான இருதயத்தை அவர் விரும்புகிறார் அருமையான தெய்வ பிள்ளைகளே அவர் வந்து பலியையும் காணிக்கையும் விரும்புகிற தேவன் அல்ல கீழ்ப்படுகிறதா அவர் வந்து என்ன செய்கிறார் பெரிதான் நினைக்கிறார் அதுதான் எனது அவருடைய பார்வையில் பிரீதியாக இருக்கும் அவர் என்ன சொல்லுகிறாரோ அதை அப்படியே செய்யணும் அதுதான் அவருடைய கீழ்ப்பிடிதல் அவர் சொல்கிறபடி எதுவுமே கேட்குறது இல்லை இதை நீ செய்யாத அப்படின்னா அதை தான் செஞ்சுவாங்க ஆனால் ஜப்பம் மட்டும் நேரம் ஜபம் பண்ணுவாங்க நான் ஏசப்பாவுடைய பிள்ளையாக தான் இருக்கேன் அப்படி இருக்கேன் இப்படி இருக்கேன் அவர் வந்து நீண்ட நேரம் ஜபிக்கிறது அதெல்லாம் இல்லை அவர் வந்து நம்ம நமக்குள்ளே தங்கி இருக்கிற நடமாடு ஆலயமாக நாமளே இருக்கிறோம் எல்லாருக்கும் மாதிரியான ஒரு அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில் இருந்தால் அதுவே போதும் அதை தான் ஆண்டவர் சொல்கிறாரு புத்தியுள்ள ஆராதனை அப்படின்னு சொல்லி அப்போ நம்ம நடக்கும்போது நம்ம பொழுது எழுந்திருக்கும் போதே நமக்குள்ள ஒரு தெய்வீக பிரசன்னம் உருவாக வேணும் அப்போ உலகத்தின் மனிதர்களால் கொண்டு வரப்பட்ட இந்த பாரம்பரிய கட்டுகளுக்கு நம்ம இணங்கி இருந்து நம்ம எப்படி தான் நம்ம ஆராதனை பண்ணினாலும் தேவனை தரிசிக்க முடியாது